கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சிலை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அப்புறமா அந்த சிலையை வந்து பீரோல எடுத்து வச்சிடலாமா?
அதாவது மண் சுண்ணாம்பு சிலைகள் எல்லாம் ஒன்றும் பெரிய தவறுகள் பண்ண போறது இல்லம்மா. நான் சொல்றது கருங்கல் சிலை, பஞ்சலோக சிலைகள் தான்.
அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்யாட்டாலும் வாசல்ல கோலம் போடக்கூடாதா? இவங்களோட கணவர் வந்து முன்னோர் வழிபாடு செய்யறது இல்லையா? வாசல்ல கோலம் போடலாமா போடக்கூடாதா?
பௌர்ணமி திதிகளில் வழிபாடு செய்யும் பொழுது பௌர்ணமி திதியில வழிபட்டுட்டு எப்பேற்பட்ட நோய்க்கும் மருந்துண்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் தேரும்.
இவங்க வீட்டு வாசல் கிட்ட ஒரு கிச்சன் இருக்காம். அந்த கிச்சன்ல வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி பண்ணலாமா? இவங்க வீட்டுல 24 மணி நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களாம். தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கான், அப்படி எரியலாமா? குருஜி, சுய ஜாதகத்தில் குரு பாதகாதிபதியாக இருக்கும் பொழுது குருவை ஆக்டிவேட் பண்ணலாம். இவங்க வீட்டு நிலைவாசல்ல பல்லி வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கான், இது வந்து நல்லதா? இவங்க வீட்டு மொட்டை மாடியில ஆந்தை வந்து கூடு கட்டியிருக்கான், இது நல்லதான்னு கேக்குறாங்க.
இருந்ததுன்னா என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னா, பொதுவா சரபேஸ்வரர் கோவில்ல அபிஷேக
மார்ச் மாசம் 10ஆம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தி சாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி பதில் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல நிறைய பேர் வேற கமெண்ட்ஸ் போடுறாங்க, என்னோட கேள்விக்கு பதிலே வராது, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க கேட்ட எல்லா கேள்வியும் நான் குருஜிட்ட கேட்கறதுக்காக தொகுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுல ஒரு சில கொஸ்டின்ஸ் இன்னைக்கு கேட்கிறேன்.
ஓகே.
இவங்க வீட்டு உள் சுவற்றுல வெடிப்பு விழுந்திருக்கான், வாஸ்துப்படி இது ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா?
கண்டிப்பா உள் சுவர்ல வெடிப்பு இருக்குனாலே வீட்டில் தீய சக்தி தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம். அதை உடனடியாக அதுக்கு வந்து பூச்சி வேலைகள் எல்லாம் சரியா மேற்கொண்டு விட்டுட்டு வீட்டில் வந்து ருத்ர பாராயணம் ஞாயிற்றுக்கிழமையில மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே பண்றது நல்லது.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சிலை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அப்புறமா அந்த சிலையை வந்து பீரோல எடுத்து வச்சிடலாமா?
அது அவசியம் இல்லை. அதாவது மண் சுண்ணாம்பு சிலைகள் எல்லாம் ஒன்றும் பெரிய தவறுகள் பண்ண போறது இல்லம்மா. நான் சொல்றது கருங்கல் சிலை, பஞ்சலோக சிலைகள் தான் அதிகப்படியான சக்தி உள்ளது. அது வீட்டில் வைத்து வழிபடுவதற்கு அந்த அளவுக்கு சாத்தியக்கூறு கிடையாது. நார்மலா மண்ணில் சுண்ணாம்பு தன்மை உள்ள சிலைகள்லாம் தாராளமாக வீட்டில் நம்ம அழகுக்காகவே வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்யாட்டாலும் வாசல்ல கோலம் போடக்கூடாதா? இவங்களோட கணவர் வந்து முன்னோர் வழிபாடு செய்யறது இல்லையா? வாசல்ல கோலம் போடலாமா போடக்கூடாதா?
கண்டிப்பாக கூடாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் செய்யலைனாலும் முன்னோர்கள் அந்த நாள் தேடி வரக்கூடிய நாள் கட்டாயமாக வந்து போடக்கூடாது.
சப்தகன்னி வழிபாடு பற்றி சொல்லுங்க குருஜி.
சப்தக்கன்னிகள் அப்படின்ற வழிபாடை பற்றி நான் இடையில சொல்லியிருந்தேன்.
பதிவு போட்டிருக்கோம்.
இருந்தாலும் வந்து சப்தக்கன்னிகளை வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதிகளில் வழிபாடு செய்யும் பொழுது பௌர்ணமி திதியில வழிபட்டுட்டு எப்பேற்பட்ட நோய்க்கும் மருந்துண்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் தேரும். நம்ம உடம்புல முக்கியமான சப்த தாதுக்கள்னு சொல்லுவாங்க. இந்த சப்த தாதுக்கள் மறுபடியும் தான் சப்த கன்னிகள். ஸோ நம்ம உடம்புல தாதுக்களுடைய அளவு குறையுதுன்னா அவங்க பௌர்ணமியில சப்த கன்னியை வழிபட்டுட்டு மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா 100% நல்ல ரிசல்ட். அதனாலதான் கிராமப்புறங்கள்ல சப்த கன்னி வழிபாடு குழந்தை பேரு நல்கும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன்னா அந்த சப்த தாதுக்களுடைய ஒட்டுமொத்த வடிவம் தான் குழந்தை பேரு. ஸோ அதனால இப்படி வழிபட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
இவங்க வீட்டுல வடகிழக்குல அட்டாச்சு பாத்ரூம் இருக்கான். அதனால வீட்டை விற்கிறதுக்காக ரொம்ப வருஷமா போராடியும் விற்க முடியலையா. விற்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருந்தா சொல்லுங்க.
ஆயில்ய நட்சத்திரத்துல புன்னைநல்லூர் மாரியம்மனை போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அங்க போயிட்டு ஒரு முறை ப்ரேயர் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வீடு விற்கணும்னு வேண்டிட்டு வந்தா 48 நாள்ல வித்துடும்.
குருஜி, எங்கள் வீட்டு முன்பு வேறொரு வீடு உள்ளது. அதாவது நிலைவாசல் கதவுக்கு எதிர்த்தா மாதிரி அவங்க வீட்டு நிலைவாசல் கதவு இருக்கான். இது எதுவும் தோஷம் குறிக்குமா?
கண்டிப்பா தோஷத்தை குறிக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு எதிரெதிரே நேர்வாசல் இருக்கக்கூடாது. அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு தெரியுங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது தோஷத்தை தான் குறிக்கும். ஸோ பக்கவாட்டுகளில் இல்லை வேற ஏதாவது ஒரு திசையில வாசலை மாற்றி வைக்க முடிந்தால் மாற்றி வைப்பது நன்று.
இவங்க வீட்டு வாசல் கிட்ட ஒரு கிச்சன் இருக்கான். அந்த கிச்சன்ல வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி பண்ணலாமா?
தாராளமா, அதாவது சிறு தொழில் தனியாக சுயமாக வளரணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, தாராளமாக பண்ணட்டும். ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி கிடைச்சதுக்கு பிறகு கடையில் ஃபாலோ பண்ண சொல்லுங்க. வளர்ந்ததுக்கு பிறகு வீட்லேயே பண்ண வேண்டாம். வளர்ந்ததுக்கு பிறகு கடையில் பண்ணுறது ரொம்ப நல்லது.
இவங்க வீட்டுல 24 மணி நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாங்களாம். தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்படி எரியலாமான்னு கேட்டிருக்காங்க.
கூடாதுமா. பொதுவாக ஆதவன் உதித்தெழும் பொழுது நம்ம தீபம் ஏற்றுவோம், மறையும் பொழுது தீபம் ஏற்றுவோம். இரவு எல்லாமே நம்மளுடைய முக்கியமாக சூரிய காரகத்துவ உறுப்பெல்லாம் ரெஸ்ட் எடுக்கிற டைம். மூளை ரெஸ்ட் எடுக்கும், கிட்னியில் அதாவது லிவர் ரெஸ்ட் எடுக்கும், இது மாதிரி நரம்பு மண்டலம் ரெஸ்ட் எடுக்கும். இந்த டைம்ல நம்ம வீட்டில் விளக்கு எரிஞ்சுது அப்படின்னா இந்த உறுப்புகள் எல்லாம் பாதிப்பு ஏற்படும். அதனால எப்போதுமே இரவு நேரத்தில் விளக்கேற்றி நம்ம வந்து எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுதே தூங்கக்கூடாது. ஆலயத்துல வேறு விதிமுறை, வீட்டில் அது பண்ணக்கூடாது.
குருஜி, சுய ஜாதகத்தில் குரு பாதகாதிபதியாக இருக்கும் பொழுது குருவை ஆக்டிவேட் பண்ணலாமா?
தப்பே கிடையாது, ஆக்டிவேட் பண்ணலாம். இந்த பாதகாதிபதி, யோகாதிபதி, அஷ்டமாதிபதி இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல இருந்த பொதுவாக இருக்கக்கூடிய பராசர முறை ஜோதிடம். இப்பெல்லாம் ஜோதிடத்துல நிறைய முறைகள் வளர்ந்துருச்சு. ஸோ அந்த பேஸ் பண்ணி இப்போ எதுவுமே நம்ம நடைமுறைப்படுத்த முடியாது. தாராளமாக இயக்கலாம், தப்பில்லை.
பசுமாடு தானமா கொடுக்கறேன் அப்படின்னு இவங்க வேண்டியிருக்காங்க. கோசாலைக்கு கொடுக்கலாமா அல்லது கோவிலுக்கு கொடுக்கலாமான்னு கேக்குறாங்க.
எந்த இடத்துல உங்க கோ நல்லா பராமரிக்கப்படுகிறதோ அங்க தாராளமா கொடுக்கறது நல்லது. அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல கொடுத்தா ரொம்ப நல்லதுமா.
இவங்க வீட்டு நிலைவாசல்ல பல்லி வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காம். இது வந்து நல்லதா?
பொதுவா அடிக்கடி பல்லி சத்தம் இடுதல் நல்லது இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால குலதெய்வ கோவிலுக்கு பௌர்ணமியில போயிட்டு பொங்கலிட்டு வழிபாடு பண்ண சொல்லுங்க. நல்லதாக இருக்கின்ற பட்சத்தில் அது அந்த பல்லி வந்து என்ன பண்ணாதுன்னா திரும்ப சத்தம் போடாது. கெட்டதாக இருக்கும் பட்சத்தில் எது நடக்க வேணாம்னு வேண்டிட்டு வர சொல்லுங்க.
மாசி மாதம் கிரகப்பிரவேசம் செய்யலாமா?
கூடாது. வைகாசி மட்டும்தான். அதற்கு பின்பு ஆவணி வரும்.
இவங்க வீட்டு மொட்டை மாடியில ஆந்தை வந்து கூடு கட்டியிருக்காம். இது நல்லதான்னு கேக்குறாங்க.
ஒன்றும் தவறில்லை, அதனால எந்த இஷ்யூஸ் கிடையாதுங்கம்மா.
இவங்க வீட்டுக்கிட்ட பூனை வந்து கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. எதனால அப்படி கத்துதுன்னு தெரியல. அந்த மாதிரி கத்தலாமா?
கண்டிப்பாக பூனை அடிக்கடி வந்து அலறல் சத்தமோ ஒரு மாதிரி இழுத்து அந்த ஏக்கமாக அது மாதிரி சவுண்ட் விடக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா, பொதுவாக சரபேஸ்வரர் கோவிலில் அபிஷேக தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் தெளிச்சா அந்த மாதிரி சப்தம் இருக்காது. இல்லைன்னா பிரத்யங்கரா தேவி கோவிலில் அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் தெளிச்சாலும் அந்த மாதிரி இருக்காது.
பொதுமக்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா தெளிவா பதில் சொன்னதற்கு நன்றிகள் குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
குருஜி, இப்ப நீங்க மார்ச் மாசம் வந்து நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு போட்டிருக்கீங்க இல்லையா, அதை பத்தி தெளிவான விளக்கம் மக்களுக்காக.
அதாவதுமா 27 நட்சத்திரங்களை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய முறைகள் என்ன அப்படின்றதை பத்தின ஒரு அற்புதமான வகுப்பு. நம்ம பிறந்த நட்சத்திரப்படி எந்த நட்சத்திரத்தை இயக்குனா நமக்கு செல்வம் வரும், இது ரெண்டாவது விஷயம். எந்த நட்சத்திர நபர்களை பக்கத்துல வச்சிருந்தா நம்ம தொழில் முறை பெருகும், யாரை வந்து திருமண வாழ்க்கையில நம்ம வந்து நமக்கு பிடித்த நபரை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்றதினுடைய ஒரு தேடல். நம்ம லைஃப்ல ஏன் தடைகள் இருக்கு, ஒரு விஷயம் செயல்படுத்தினா என்னைக்கு நம்ம தொடங்கினா நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரியான எல்லா விதமான தடைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய வகுப்பா நடைபெற இருக்கிறது. மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம் பிரம்ம முகூர்த்தம் 4லிருந்து 6 மணிக்குள்ள நடைபெற இருக்கிறது. குறைந்த கட்டணத்துல நடைபெற இருக்கிறது. ஸோ மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான கிளாஸ் போட்டிருக்கீங்க. மக்களுக்கு கண்டிப்பா இது பயனுள்ள கிளாஸா இருக்கும். நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மார்ச் 10ஆம் தேதி ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கிற இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு, இதுல எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நட்சத்திரத்தை பத்தி, அதாவது 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதை பத்தி முழு விளக்கம் வந்து குருஜி தர இருக்காங்க. அதே மாதிரி உங்க நட்சத்திரத்திற்கு உகந்த நட்சத்திரம் எது, அதாவது நட்பு நட்சத்திரம் எது, பகை நட்சத்திரம் எது, எந்த நட்சத்திரக்காரர்களை உங்களோட வச்சுக்கிறது சிறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நட்சத்திரத்தை பத்தி பல சூட்சம விஷயங்கள் வந்து இந்த வகுப்புல சொல்லித்தர இருக்காங்க. ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பை பத்தி இன்னும் விவரங்கள் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மார்ச் மாசம் 10ஆம் தேதி நடக்கின்ற இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.